நைனா, இந்த சர்க்கார் கணக்கெல்லாம் சரி பண்ணிடுறேன், ஆனா இந்த சர்க்கார் அதிகாரியத்தான் சரி பண்ண முடியல.
அது யார் நைனா?
அதுதான் புதுசா வந்திருக்காரு இன்ஸ்பெக்டர். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அவன் ஒரு புத்த.
போனேனா உனக்கு பிளானே தெரியல. நீ காஞ்சி போன மீனை கொண்டு போய் காட்டினா
வேற எதை காட்டணுன்ற?
நல்லா ஒரு புள்ளி மான அவர் கண் முன்னாடி காட்டினா.
அதுக்கு உப்பு கட்டம் போடவா?
ஐயோ, மானுன்னா மான் இல்லை நைனா, மான் மாதிரி.
அட சொல்லாட்டா,
மான் மாதிரி ஒரு பொண்ணை ராத்திரில அவர்கிட்ட தள்ளி விட்டா.
என்னையா போட்டு தள்ளி விட சொல்ற? அப்ப கிட்ட பேசுற பேச்சாடா இது? நான் என்ன பாவத்தை செஞ்சனோ உன்ன புள்ளையா பெத்த பாவி பொண்ண தள்ளி விட சொல்றாரு. காளி, என்ன போட்டுக்கார ரஷாக்கு பாய் கணக்குல வட்டியே காணோம்.
என்ன முதலாளி? பாவம், அவனுக்கு வருமானம் இல்ல, மகளுக்கு தீராத வியாதி, கஷ்டம்னு சொன்ன முதலாளி.
அவனுக்கு அப்படி கஷ்டம், எனக்கு அவன் கணக்கை எழுதி எழுதி என் கைக்கு கஷ்டம். நைனா நைனா, அந்த ரஷாக்கு பாய் போட்டை புடிக்கிட்டு வா.
தலைவரே, உழைச்சு உழைச்சு நம்ம படகு ஓடா தேஞ்சு போச்சு தலைவரே.
தலைவரே, பேப்பரை பாத்தீங்களா? 48 மணி நேரம் விடாம சைக்கிள் ஓட்டி 2000 ரூபாய் பரிசு வாங்கியிருக்கான் ஒருத்தன். அதையே 72 மணி நேரம் விடாம சைக்கிள் ஓட்டணும்னா 3000 ரூபாய் பரிசு தருவானா தலைவரே.
ஆமா தலைவரே, நீங்க நம்ம ஊர் மைதானத்துல ஒரு 72 மணி நேரம்.
சைக்கிள் ஓட்ட சொல்றியா?
ஆமா தலைவரே, படகுக்கு எனாமல் போயிட்டே வாங்கலாம்.
அந்த பாட்டை குடுறா.
எங்கிட்ட அங்க இருக்குது?
வளப்ப ராஸ்கல் குடுறானா?
இது பாய் போட்டு தானே?
இது பாய் போட்டுல மர போட்டு.
நல்லா பேசிடுவியா? நான் அதை கேட்கலையா. இது ரசாக் பாய் போட்டு தானே?
ஆமா, ஏன்
அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
எங்கிட்ட போட்டை பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு, அவுக்காத.
ஆனா அறிவு கட்ட உன்னை பாத்துக்கிட்டு இருந்தாலும் சொன்னான், நீ பாரு, நான் அவுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன தலைவரே?
ஏய், யார கேட்டா போட்ட அவுக்கிற?
எவனை கேட்கணும்?
ஒப்பனை.
அவனைதான், அவனை தான் கேட்டா அவரு தான் சொன்னாரு, போட்டை அவுக்க சொன்னாரு. நீ என்ன கேக்குறது?
ரசாக் பாயோட கடனுக்கு நான் பொறுப்பு. மரியாதையா போட்டை விட்டுட்டு போ.
அட, நீயே வெட்டு போயா அண்ணாடங்காச்சி, நீ என்ன அவனுக்கு பொறுப்பு? உங்க அப்பா என்ன சொத்துக்கிட்டு சேர்த்து வச்சிருக்கானா?
பசங்களா கவனிங்கடா ஐயாவை.
நல்ல தேரா போடுகிறா.
பெரிய மனுஷன் மோகனுக்கு நல்லா செண்டு பூசி அனுப்புங்களா.
ஐயோ அடிக்காதீங்களா, ஐயோ ஐயோ அம்மா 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 அம்மா. பாத்தியாம்மா இந்த ராஜா பையன் பண்ண வேலைய? இந்த ரசாக் பாய் கொடுக்க வேண்டிய கடனை நான் கேட்க போனா இந்த ராஜா பையன் என்ன இப்படியாம்மா சேத்துல புரட்டுறது? பிறந்ததுல இருந்து நீ கூட என் மேல கை வச்சது இல்லை நைனா. பொறுக்கி பசங்க சேர்த்துக்கிட்டு என்ன சேத்துல போட்டு பெரட்டோ பெரட்டுன்னு பெரட்டிட்டாருங்க நைனா. உடம்பெல்லாம் ஒரே வலி, எல்லாம் உள்காய நைனா.
ஏண்டா கழுவிட்டு வந்த? எவிடன்ஸ் இல்லாத கேஸ். அவன் அடிச்சாங்கிறதுக்கு உன் உடம்புல ஒரு தடையும் இல்லை. நீ தான் சொல்ற அவன் அடிச்சான்னு. நீயா விழுந்துட்டேன்னு அவன் சொன்னான்னா?
நான் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வழக்காடிக்கிட்டு இருக்கேன் நைனா. இது ஒரு நல்ல சான்ஸ், அவனை போலீஸ்ல தள்ளி எப்படியாவது உள்ள தள்ளிடு நைனா.
தள்ளுறேன் தள்ளுறேன். நைனாவுக்கு மரியாதை பண்ணு, கும்பிடுறேன்.
கும்பிடுறேன் நைனா.
குனிஞ்சு கும்பிடுறா முண்டம்.
சரி கும்பிடுறேன். அவன் அடியா தேவையில்லை நைனா, நீ மண்டைய பொழந்துட்டியா நைனா.
இதுதான் சாட்சி. நான் அடிக்கல, அவன் தான் அடிச்சான். இதே மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர்ட்ட சொல்லு.
அவரும் அடிப்பாரா நைனா?
அங்க போய் பாப்போம்.
அப்ப நீ முன்ன போ நைனா.
மகனை மண்டையை உடைச்சதுக்காக பேசல, மக்களுக்காக பேசுறேன். இந்த பிரசிடென்ட் மகனே அந்த ரவுடி பைய அடிச்சான்னா பொதுமக்கள் கதி என்ன ஆகும்? பேரு ராஜான்னா அவன் ஊருக்கே ராஜாவா? அப்ப நாங்கெல்லாம் ஊம பிரஜைங்களா? சட்டம் இதுக்கு என்ன செய்ய போகுது? அதுதான் கேள்வி சார்.
ராஜாவை எப்படி செய்தான்?
ஊமக்காயன்னா பேசாதுங்க. இது பாருங்க ஒரிஜினல் காயம். எதிர்பாராம அடிச்சான் அயோக்கிய பையன். குனிய சொல்லி அடிச்சான் குடிகார பையன்.
இது ஏன் நடந்தது? எப்படி?
எப்படின்னா எப்படி சார் சொல்ல சொல்றீங்க? இந்த சம்பவத்தை அந்த டீச்சர் அம்மா ராதா கூட பார்த்தாங்க.
ராதா சாட்சி சொல்லுவாங்களா?
வா கூட்டிட்டு.
தினகரன் சார், இவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிங்க. 1199 போய் ராஜாவை கூட்டிட்டு வாங்க. Yes sir.
எல்லா பயல்களும் எழுந்திருச்சு அட்டென்ஷன்ல நில்லுங்கடா. ஏட்டையா வந்திருக்கேன்.
என்ன சார் சமாச்சாரம்?
டேய், இப்ப நான் டியூட்டில வந்திருக்கேன்டா. எல்லா பயல்களும் இன்ஸ்பெக்டர் ஐயா தள்ளிவிட்டு வர சொன்னாங்கடா.
தாவா? டேய், உங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா வர்றேன்.
மரியாதையா வாங்கடா, கழுதைக்கு பிறந்த பசங்களா.
என்னடா சொல்ற? புரியாத அவ்வளவு கொழுப்பு அவனுக்கு எழுதுற. சரி, கழுதைக்கு பிறந்த பசங்களா சொல்ல.
இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாருன்னு அவன் என்ன கொம்பான்னா
கேப்பான்,
பெரிய கொம்பான்னு கேட்டிருப்பானே.
அதுவும் கேப்பான்.
என்னடா சொன்னேன்னு ஏந்திரிச்சேன். சேத்துல தள்ளி விட்டு தலைகால் தெரியாம பொருட்டுட்டான். என்ன அவமானப்படுத்தினா பரவாயில்ல சார், என் போலீஸ் ட்ரெஸ்.
பாலு நில்லுடி. என்னடி கோவில் பக்கம் வராம குப்பத்து பக்கம் போயிட்டு இருக்க?
நேக்கு குப்பமும் கோவில் தான்.
ஓஹோ, கருப்பண்ண சுவாமிக்கு நைவேத்தியமோ?
வெளுப்பா இருக்கிற இந்த சுவாமி என்னத்தை கழட்டிட்டேன், கட்டுல தட்சணையை போடுறா, உடனே நீங்க நன்னா இருங்கோன்னு சொல்லிட்டு குண்டா வயிற அண்டாவா நிரப்பிக்கிறேன். அங்க என்னடான்னா ராஜா உயிரை கொடுத்து ஒரு உயிரையே காப்பாத்தி இருக்கான்.
அந்த ராஜா சாமியை தான் நாங்க பார்க்க போறேன்பா.
நீ ஏம்மா போற? நீ அப்பா பொண்ணு, என்னோட தான் இருக்கணும். அவ வேணுமானா போகட்டும். அடே, நீ குப்பத்துக்குள்ள போயிட்டு ஆத்துக்குள்ள நுழையப்படாது.
ஆத்துக்குள்ள நுழையப்படாதுன்னு தைரியமா சொல்றேல.
தைரியமா தாண்டி சொல்றேன். என்ன செய்வ?
என்ன பண்ணுவேனா, நோட்டீஸ் விடுவேன்.
எதுக்கடி நோட்டீஸ்?
நீங்க பண்ண சின்னத்தனத்துக்கு.
எந்த சின்னதனா?
வெங்கடேச தீட்சிதர் எம்ஏ என்ன எங்க அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எம்ஏ என்ன M for Mani, A for ஆட்டி, மணி ஆட்டின்னு சொன்னேன் இல்லையா? நீங்க டிகிரி போட்டு இருக்க அந்த கல்யாண பத்திரிக்கையே எட்டா மடிச்சு பெருங்காய டப்பாக்குள்ள பத்திரமா வச்சிருக்கேன். எடுக்கட்டுமா?
எடுப்பியா?
எடுக்கட்டுமா?
இத்தனை நாள் வாயில மிரட்டுறது போய் இப்ப சாட்சி வச்சு மிரட்டுறியா? போய் தொலை. குப்பத்துக்கு போறதுதான் போற, முக்காடு போட்டுட்டு போ.
போறேன். யாராவது பார்த்து ஐயரம்மா பாவம் ஐயருக்கு என்ன ஆச்சுன்னு துக்கம் விசாரிச்சாள்னா
இதுலயும் கொல்றியா? துளசி, நீயாவது அப்பா உடையறம்மா.
மாட்டேன், நான் அம்மா கூட தான் போவேன்.
போய் தொலைங்கோ.
அது கிடக்கு, நீ போ.
இப்படி பாடாப்படுத்துறாளே, என் தப்பு? திண்டு முடியறதுல இருந்து அவகிட்ட இன்சார்ஜ் கொடுத்திருக்கிறோம்னா அதான்.